சாப்பாடு பேரெலாம் எனக்கு தெரியாது கிரேவிக்கு.
ஓகே, சூப்பர்
நம்ம பண்ண போகிறது தான் கிரேவி. ஓகே, நான் அந்த வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி கட் பண்ணி.
சூப்பர்.
இதில் வெங்காயத்தை மாத்திரம் தனியாக போடுங்க, தனியாக போட்டு அடிங்க மிக்சியில் அப்படி.
மிக்சியில் போட்டுருவா?
ஆமாம், தக்காளி போடக்கூடாது, வெங்காயம் மாத்திரம் வெங்காயம் மாத்திரம் தனியாக போட்டு அடிங்க.
வெங்காயம் மட்டும்
சாதம் ரெடி ஆயிடுச்சு இல்லையா? குக்கரில் சாதம் வச்சாச்சு. ஓகே, வெங்காயத்தை போட்டு ஒரு அடி அடிங்க. எடுத்து அதை எடுத்து வைக்க பிளேட் ஒன்றும் இல்லையா?
இருக்குது.
இருக்கா?
மிக்சியில் போட்டோம். ஓகே, இதில் போட்டு உங்களுக்கு
ஓகே, போட்டு மிக்சியில் போட்டுங்க. வெங்காயத்தை மிக்சியில் போடுங்க. நல்லா அடிச்சுட்டுங்களா?
மையா அரைக்கணுமா?
நல்லா மையாரு மைய மைய மையா இருங்க. ஓகே ஓகே, போதும். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இல்லை இல்லையா? இல்லை, சரி பரவாயில்ல.
இஞ்சி இருக்குது,
இஞ்சி இருக்குது, கார்லிக் இல்லை இல்லை.
கார்லிக்கு ஆமாம் இருக்காது.
சரி
இஞ்சி பார்த்துருவா?
சரி, இஞ்சி பத்து பத்து பார்த்தாலும் பார்த்துடலாம். இதை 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 எடுத்து மாற்றிட்டு தக்காளி வடிங்க.
இதை தனியாக எடுத்துடவா?
இதை தனியாக எடுத்து வச்சுடுங்க, தனியாக ஒரு பிளேட்டில்.
சூப்பர், மகிழ்ச்சி.
நல்லா நல்லா மையா அரைச்சிச்சா மையா அரைச்சிச்சா மையா அரைச்சிச்சா? Okay, very good very good very good, super super.
அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது.
இப்போ பிளேட் எடுங்க, பிளேட்டில் அதை தட்டுங்க. ஓகே, குட், நல்லா very good very good, super super super. நல்லா அதை ஃபுல்லாக வலிச்சிடுங்க. வெங்காய பேஸ்ட் இது. ஓகே, ஆனியன் பேஸ்ட்டு பரவாயில்ல, அது இது பண்ணிடலாம்.
ஓ சூப்பர்.
அது எப்படி தக்காளி போட்டு அதில் அடித்து அதை தனியாக வச்சுடுங்க. தக்காளி அதிலே இருக்கட்டும்.
ஓகே
ஓகே, பெப்பர் இது இருக்குது. ஓகே, இதை இதே அடிச்சிட்டோம்னா
ஓகே, அடுத்து என்ன செய்யணும்?
இது தக்காளி அடிச்சிடுங்க. தக்காளி பேஸ்ட் எடுத்துடலாம்.
ஓகே, தக்காளி தனியாக அடிச்சிடவா?
ஆமாம், போட்டு அதையும் அடிச்சிருங்க. ஒரு அடி அடிச்சிருங்க தக்காளி பேஸ்ட்டு.
ஓகே,
மேலே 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 மூஞ்சில் தண்ணி அடிக்க கூடாது.
இது அடிக்கும்போது ஏதாவது இல்லையா?
லஞ்சுங்கிறது டின்னரும் இல்லாமல்.
குட் குட் குட், போதும் போதும், இறக்கிடுங்க. அது தனியாக அதுக்குள்ளேயே இருக்கட்டும், கடைசி எடுத்துடலாம். இல்லை நல்லா அரைஞ்சிச்சு இல்லையா?
சூப்பர் வந்துட்டு அருமையாக வந்துட்டு
வந்துருச்சு இல்லையா? ஓகே, அது இருக்கட்டும். ஓகே, இப்போ அடுப்பை பற்றுங்க.
வச்சுருவா.
ஆபட்ட பட்ட பட்ட போட்டுன்னு பண்ணிடுங்க.
சூப்பர்.
அடுப்பை பற்றுங்க. அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பத்துக்கு பதிலாக இந்த இந்த தட்டில் ம இந்த மசாலா இது வச்சுருக்க பாருங்க. சி சிம்மில் வச்சு சிம்மில் வச்சு சீரகம் சீரகம் அப்புறம் அந்த பிரியாணியில் ஒன்று போட்டுடுங்க. ஆமாம், சிறுசா சிறுசு வைங்க. பிரியாணியில் ஒன்று போட்டுடுங்க. இதில் என்ன பட்டை, சோம்பு, கிராம்பு எல்லாம் இருக்கு இல்லையா? ஓகே, அடுப்பு அணைஞ்சிடுச்சு. ஆ த அப்படி தப்பாக்கிங்க, தப்பாக ஒட்டி வைக்கக்கூடாது, ஒட்டி வைக்கக்கூடாது. அடுப்பை க்ளோஸ் பண்ணுங்க முதல்ல.
அதான் பண்ணிதான் இருக்கு.
கேஸ் வரல, லைட்ரு தப்பு. ம் கொஞ்சம் சிறுசு பண்ணுங்க. ஆ போதும் போதும், அப்படி வைங்க.
நமச்சிவாயவே. ம்
எண்ணெய் கொஞ்சமாக நிறையா ஊற்றிடாதுங்க, நிறையா ஊற்றுங்க. எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றுங்க. தண்ணி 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 தாட்டம்.
ஓகே, ஃபஸ்ட்டு இதில் போட்டு இது பண்ணிடலாம் அப்படியே. ஓகேண்ணா?
ஆமாம், இன்னும் கொஞ்சம் அடுப்பு சிறுசு பண்ண முடியுமான்னு பாருங்கள். கரண்டி எடுத்துடுங்க.
Okay super.
கரண்டி எடுத்து தொலைச்சி வச்சுடுங்க. சின்ன கரண்டியாக இருந்தாலும் சரி, ஓகே. உங்களுக்கு எதுவும் அது அது என்ன பூச்சி இருக்கான்? ஏதோ ஒரு பூச்சி இருக்கான் போல் இருக்க. கருப்பாம்பூச்சா
திரிக்கலாம்.
துடிக்கிறான் இல்லையா? ஆ இது ஓகே, இது ஓகே, இது உங்களுக்கு இதாக இருக்கும் இல்லைங்களா?
ம்
பச்சை மிளகா வாங்கிட்டு சொன்னால் வர மிளகா வாங்கிட்டு வந்திருக்கான். சரி பரவாயில்ல. என்ன அந்த கரண்டி வச்சு கொஞ்சம் கொதி ஊற்ற வேண்டியதானே? ஊற்றுங்க ஊற்றுங்க. போதும் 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 போதும். எண்ணெய் ஊற்றியாச்சு இல்லையா? ஓகே,
என்ன பண்ண சொல்லுங்க.
அந்த அந்த தட்டில் இருக்க அந்த இதை தூக்கி போடுங்க. தாளிசத்து.
சூப்பர். ஜீரா பத்திரிலாம் வேண்டாம், இது ஓகே.
ஆமாம், இதை அப்படியே போடுங்க, இதை அப்படியே போடுங்க.
நமச்சிவாய.
கொஞ்சம் பெருசு வைக்காதீங்க, பெருசு வைக்காதீங்க, சிறுசு வைங்க. சிறுசுல எவ்வளோ சிறுசு சிம்மில் இருக்கட்டுமா இருக்கட்டும், போடுங்க.
இன்னும் கொஞ்சம் ஒரு நிமிஷம். ம்
இல்லைங்களா? அதை ஒரு வதக்க வதக்கிட்டு
சரிதான், சூப்பரு, ஏ கிளாஸ்.
என்ன
அடுத்து டக்குன்னு சொல்லுங்க.
அடுத்தல சீரக பொடி, மல்லித்தூள் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணுங்க.
மல்லித்தூளா?
மல்லித்தூள் ஆ போடக்கூடாது.
ம், ஓகே.
சீரக பொடி
ஜீரக பொடி, ஜல்லி பொடி இருக்கு, ஜீரக பொடி இருக்கு, சில்லி பொடி.
அதிலே வச்சுருக்கேன் பாருங்க. ஜீரா ஜீரா அங்கே இருக்கிற ஒவ்வொரு பொடியும் எடுத்து கொஞ்சம் போட்டுருங்க. மல்லி மஞ்சத்தூள், அதுக்கு அடுத்தால் அந்த ஒரு சிக்கன் மசாலா,
ம்,
அவ்வளோதான். வெங்காயம் அரைச்சதை போட்டீங்களா?
சிக்கன் போட்டாச்சு.
போட்டாங்க. நல்லா வதக்குங்க.
அருமையாக வதக்கியாச்சு.
வதக்குங்களா? நல்லா வதக்குங்க. அடுப்பு ஆஃப் ஆகிடுச்சு.
சூப்பர். ஓகே,
அடுப்பாயிடுச்சு. அடுப்பு ஆன் பண்ணுங்கள். வெங்காயம் அடுப்பு சிறுசு பண்ணிவிடுங்க. வெங்காயத்தை நல்லா வதக்குங்க.
அருமையாக பண்ணிதான்.
வதக்கிட்டீங்களா?
சூப்பர், அருமை. அதான்
உப்பு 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 சிறுசு பண்ணுங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள் வந்து ப்ளீஸ், நீங்கள் வந்து
சிறு சிறுசு பண்ணுங்க, சிறுசு பண்ணுங்க. அடுப்பை சிறுசு பண்ணிவிடுங்க.
ம்,
கொஞ்சம் சால்ட்டு போட்டுவிடுங்க.
ஓகே, கொஞ்சம் சால்ட். ஓகே.
உப்புக்கல், கல் உப்பு,
ம்,
கத்தக்கூடாது கத்தக்கூடாது. கொஞ்சம் சால்ட்டு போட்டுவிடுங்க.
ஓகே ஓகே.
கல் உப்பு,
விடுங்க, வதக்குங்க. வதக்கிட்டு வேறு என்ன இருக்குது?
தக்காளி,
கத்த
தக்காளி,
ஹலோ, இந்த இந்த சிக்கன் பொடி போட்டாச்சா? எல்லாம் போட்டாச்சா?
எல்லாம்.
என்ன போட்டாச்சா? தக்காளி இதுக்கு மேலே போடுங்க. இங்கே போட்டு வதக்குங்க. எங்கள் ஒருத்தர் தனியாக புலம்பிட்டு போயிட்டுருக்காரு.
ம்,
நல்லா அப்படி வதக்குங்க. நல்லா இது வர்ற வரைக்கும், நல்லா பச்சை வாசம் போடுற வரைக்கும் அப்படி வதக்குங்க. அடுப்பு இதை அடுப்பு இதை வச்சு ஒன்றா பிடிச்சிடுங்க. இப்போ நல்லா
சூப்பர், வெரி குட், அருமை, மிக அருமை.
கடைசியாக மிளகுத்தூள் லைட். ஆ
ஜோரா சமைக்கணும், எல்லாரும் சாப்பிடணும், எல்லாரும் வாங்க,
வேறு பார்த்தீங்களா? விட ஃபோனெலாம் அப்புறம் எடுங்க. ஃபோனெலாம் அப்புறம் எடுத்தால் இதாயிரும், கமருது. ம் இப்போ நல்லா இதானதுக்கப்புறம் சிம்மில் வச்சு பெப்பரை தூவுங்க.
இது வந்து ஒரு தீர்வா
ஆ அந்த இப்போ மின்ட் எடுத்துகிட்டு வரல இல்லை,
ஆமாம், மிண்டு அதில் இருக்குது. ஓகே, பெப்பர் போடலாமா?
இது அடுப்பை சிறுசில் வச்சுட்டு இல்லைன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு வந்து மின்ட் எடுத்துகிட்டு வந்து திருப்பி பற்ற வைக்கலாம். மின்ட்டு மறந்துட்டோம். வாங்க அடுப்பு ஆஃப் பண்ணுங்க. என்ன விளையாட்டு பண்ணுறீங்க? ஆஃப் பண்ணுங்கன்னா எதுக்கு பெருசாக்குறீங்க? வாங்க.
எல்லாரும் வாங்க.
மிண்டை முதலே போட வேண்டியது மறந்தாச்சு. கொத்தமல்லி இல்லை. சரி பரவாயில்ல, மிண்டை எடுங்க. இப்போ கடைசியாவது மிண்டை போடணும். அதுக்குள்ளே அடுப்பை பெருசாக்கி என்ன இது என்ன லெவலில் வரப்போது தெரியல. அது குழம்புக்கு பேரும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. ம் லஞ்சு டைம்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து டீ டைம் வந்துச்சு. இன்னும் சா இவன் நம்பி சாப்பிட வந்தோன்னா காலுக்கு வைத்தியம் பண்ணுறேன்னு சாப்பாட்டு சரி பண்ணிட்டானுங்க. போடுங்க எடுங்க, மிண்டு எடுங்க.
ஆ
இங்கே இருக்கியா?
இந்த வந்துட்டு. ஆ
ஆ மிண்டு எடுங்கன்னா இங்கே ஃபோன் பேசிகிட்டு இருக்கார். இன்னும் ஒரு மிண்டை தேடி பண்ணி இல்லையா?
ம் அருமையாக இருக்கு, மிண்டே இருக்கு,
ஆ மிண்டை தேடுறாருங்க. இதுதான் நைட்டு சாப்பிட்றாங்க, டின்னர் தாங்க. இதில் மாற்று கருத்தே இல்லை. கொடைக்கானலில் வந்து லஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லி டின்னர் கொடுக்காரு. ஓ, ரைஸ் ரெடி, தயிர் ரெடி. இந்த இதில் இருக்கான்னு பாருங்க.
அருமையாக இருக்கு,
ஆ
ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
எடுத்தாச்சா? மீண்டு மீண்டு எடுத்துட்டாரா?
ஆஹா
வாங்க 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 வாங்க. யாருக்கேடோ மனத்தோட மண்டையும் போட்டு. ஸோ அப்படியே கமரில் இங்கே வரைக்கும் இருக்குது. இன்னும் கிச்சனுக்கு படியாரி மேலே போகணும். ஏ கமருது. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு மீண்டை போட்டு நல்லா வதக்குங்க.
ஆஹா சூப்பர்.
வதக்கி கடை
ஐயோ சூப்பர்.
ரொம்ப போட்டாச்சா? அதில் தான் கறி அடிச்சா
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது ஏ கிளாஸ். ஆஹா ஏ கிளாஸ் பிரமாதம்.
அதில் அந்த இதை இதை போடுங்க, இதை போடுங்க.
ஆ
பெப்பர் பொடியை லைட்டாக போடுங்க, நிறையா போடுறாங்க. பிளாக் பெப்பர் பொடி எங்கே வச்சுருக்கேன் பாருங்க.
ஆஹா சூப்பர்.
ஆ நிற்க முடியலங்க. பிளாக் பெப்பர் பொடி அந்த படுக்கை கீழே கிடக்கலங்க. அதான்
ம் ஆஹா
எது காட்டுங்க. அதான் பிளாக் பெப்பர்
ஆஹா
போடுங்க, என்ன போடுங்க. விழுந்துச்சா? ஆ போட்டாச்சா? ம்
கம்பெனி பேர் வராம பெப்பரோட பெரிய விஷயம்.
ஆ
ஆஹா
போட்டாச்சா?
ஆஹா
ஓ ரொம்ப கத்தாதீங்க, ரொம்ப கத்தி. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. என்ன கறிடுச்சா?
ஆ எக்ஸ்ட்ரானரி.
அதான் பிரமாதமாக இருக்குது.
ஆ ஆ
வாங்க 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 போகலாம். அவ்வளோதான், மேட்ரு ஓவர். வாங்க. சூப்பா, மூணு பிளேட் எடுத்துகிட்டு வாங்க, சாதத்தை எடுத்துகிட்டு வாங்க. ஏப்பா இங்கே ஆ துறங்க, ஓப்பன் பண்ணுங்க. எல்லாம் ரெடி, எல்லாம் ரெடிங்க.
ஆ
ஓ மணி என்ன, மணி என்ன, டைம் என்ன? பாரு பா பார்த்து போ. டேஸ்ட் எப்படி இருந்தால் யார் போட்டா ஆ பண்ணுங்க.
ஃபோர் தேர்ட்டி
போட்டு என்ன பண்ண ஃபோர் தேர்ட்டி மத்தியானம் லஞ்சை வந்து உட்காருங்க.
ஃபோர் தேர்ட்டி
உங்கள் பிளேட்டு நீங்கள் எதை பார்சலாக எங்கே, உங்கள் பார்சல் எங்கே, அதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுங்க.
அங்கே இருக்கு, அங்கே இருக்கு.
இங்கே இருக்கு. சாரி,
கொண்டு
இதை துறைங்கங்க, சாதத்தை துறைங்க.
ரைத்தா இருக்கு, துறைங்க ஆறிடும்.
ஓ
ரைத்தா இருக்கு, செட்டிநாடு இருக்கு.
இங்கே இருக்கு.
கவர், பேப்பர் கவர்
இல்லையே,
பாருங்க மிஸ்டர்.
கவர்ல இருக்கா?
ஆமாம்,
பேப்பர் கவர் சொல்ல வேண்டாமா?
உடச்சி ஊற்றணுங்களா?
கிரேவி ஓகே தாங்க, சாப்பாடு ரெடி.
அசைவத்தை
சாதாரண
அது அவருக்கு அந்த அந்த சைடு வச்சுருங்க, அந்த சைடு அந்த சைடு அந்த சைடு.
இல்லை இல்லை, அது உடச்சி ஊற்றணும். அப்படியே வச்சாலும் பிரயோஜனம் இல்லை.
இல்லை, அசைவத்தை நான் சொல்றது இல்லை.
நீங்கள் தான் மிஸ்டர் செய்யணும். அதெல்லாம் நீங்கள் என்ன ஊற்றணுமோ ஊற்றிடுங்க.
வேண்டாம்.
பிளேட்டை ஊற்றி கொடுத்துருவா.
உப்பு போடல, உப்பு மைனஸ் மைனஸ் உப்பு மைனஸ். சாதத்தில் உப்பு,
ஏழு மணிக்கு தான் சாப்பிடுவோம். நல்லா இருப்பீங்க. வரையிலா வரலையாண்ணா?
சாதத்தில் உப்பு போடலை. ஒரு கவரில் ஊற்றுங்க, பாத்திரத்தில். யாருப்பா, யார் வந்துருக்கா?
இன்னும் இப்போதைக்கு சாப்பிட விட மாட்டாங்க. அது மாத்திரம் நல்லா தெரிஞ்சு போச்சு. மணி நாலரை ஆனும் இது வரல.
சார் என்ன பண்ணுறது? சாதம்.
சீரக சம்பா போட்டு குழஞ்சி, சீரக சம்பானா அதுக்கு இதே அளவே தண்ணியாக ஊற்றிருக்கணும், அளவே கம்மியாக ஊற்றிருக்கணும். தண்ணி நிறையா ஊற்றி அவருக்கு சாதம் தூக்கி வச்சிடும். ரெடிங்க. ஏதோ பார்க்கறதுக்கு ஓகே, சாப்பிட்றதுக்கு எப்படின்னு தெரில, ஓகே இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி என்ன எப்படி இருந்தாலும் சாப்பிட வேண்டியதான். Okay, will meet after eating this food.